Chennai யில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Chennai Madhavaram பகுதியைச் சேர்ந்த முத்தையா என்பவர் தனது கடையில் சட்டவிரோதமாக பாட்டில்களில் அடைத்து தாய்ப்பால் விநியோகம் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டது.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
அந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு அதிகாரிகள் விரைந்துள்ளனர்.
நீ பதிவு பண்ண டாக்டர் தானப்பா?
சார், அவங்க டாக்டர் பேர் தெரியலங்கிறாங்க சார். டாக்டர் பேர்
தெரியல, அப்ப பொய் சொல்லக்கூடாதுல்ல. நீ வேற எங்க எடுக்கிறேன்னு உண்மை தகவலை எனக்கு சொல்லணும், புரியுதா?
சார், ஒரு நிமிஷம் சார்.
இப்போ உன்கிட்ட வர நீ போய் எடுத்துட்டு வரியா? நீ போய் எடுத்துட்டு வரியா? Did you go there? நீ நேரா போறாங்க. அப்புறம் எப்படி நீ ஜிஎஸ் பதிவு பண்ணுவ?
இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி போஸ் தலைமையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்தில் சோதனை மேற்கொண்டனர். அந்த சோதனையில் 50க்கும் மேற்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்களில் தாய்ப்பால் அடைக்கப்பட்டு விற்பனைக்கு வைத்திருந்ததை கண்டுபிடித்தனர். விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த 50 தாய்ப்பால் பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டு சோதனைக்காக ஆய்வகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. Chennai யில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்யப்பட்டிருப்பது பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மாதவரம் பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக பெறப்பட்ட மத்திய லைசன்சிங் அத்தாரிட்டிஸ் மூலமாக பெறப்பட்ட ஒரு புகாரின் அடிப்படையில் தாய்ப்பாலை விற்பனை செய்வதாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த இடத்த, இந்த மாதவரம் KKR garden இருக்கிற இடத்த ஆய்வு செஞ்சதில், கடந்த ஒரு வாரமாக ஆய்வு செஞ்சதில் 2-3 நாளைக்கு முன்னாடி புரோட்டீன் பவுடர் தான் இந்த இடத்துல விற்கிறதாக அவர் சொன்னார். பட் நேற்றைய தினம் நைட்டு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் என்னுடைய உணவு பாதுகாப்பு அதிகாரி கஸ்தூரி அவர்கள் ஆய்வு செய்ததன் பேரில் இந்த இடத்துல மறைத்து வைக்கப்பட்ட ஒரு 45 human breast milk, pasteurised human breast மில்க்னு பாட்டிலில் எழுதி வச்சிருக்கிறாரு. அதில் சில பாட்டில்ஸில் தாய்ப்பால் பெறப்பட்ட தாயின் பேரும் எல்லாம் பேரெல்லாம் வச்சுருக்கிறாரு. அவர் எந்த விதமான ஆதாரங்கள் இல்லாமல் தாய்ப்பாலை கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது அவர் அந்த தாயிலோட மொபைல் நம்பர் இதெல்லாம் எங்கிட்ட நாங்கள் பறிமுதல் பண்ணியிருக்கிறோம். அதன் ஆய்வு அவங்ககிட்ட விசாரித்து அவங்க உண்மையிலே இதுதான் தாய்ப்பால் கொடுத்தாங்களான்றதை விசாரித்ததுக்கு அப்புறம் தான் இதற்கான உண்மை நிலவரம் தெரிய வரும். தாய்ப்பாலை பாட்டில் அடைக்கப்பட்டு விற்பனை செய்வதற்கு உணவு பாதுகாப்பு தரங்கள் ஆணையம் முற்றிலும் தடை செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த நிறுவனத்தை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம், சீல் பண்ணுறோம். உணவு பாதுகாப்பு ஆணையரிடம் உணவு பாதுகாப்பு ஆணையரிடம் வந்து நம்ம அவசர தடை ஆணையின் மூலமாக இந்த நிறுவனத்தை இன்றைக்கு சீல் பண்ணுறோம். நாங்கள் சீல் பண்ணிவிட்டு இந்த breast milk என்று சொல்லக்கூடிய பாட்டில்ஸ் இங்கே இருக்குது. இதுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த ஆய்வின் முடிவின் அடிப்படையில் அந்த ஆய்வின் அறிக்கையை பெற்ற பின்னர் உணவு பாதுகாப்பு தரங்கள் சட்டம் 2006 படி அவர் இதன் உரிமையாளர் மீது வழக்கு தொடர்ந்து தண்டனை பெற்று தரப்படும். வந்து அவர் புரோட்டீன் பவுடர் விற்கிறதாக நம்மகிட்ட லைசன்ஸும் வாங்கியிருக்கிறார். உணவு பாதுகாப்பு தரங்கள் ஆணையத்தின் எங்களுடைய ஸ்டேட் அத்தாரிட்டி நான் கொடுத்துருக்குறோம். என்னுடைய ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் கஸ்தூரியும் லைசன்ஸ் வந்து அவங்களோட புரோட்டீன் பவுடர், இந்த புரோட்டீன் பவுடர் விற்கிறதாக அவர் லைசன்ஸ் வாங்கியிருக்கிறார். அதை தவறாக அந்த நம்பரையும் இந்த லைசன்ஸ் நம்பரில் போட்டிருக்கிறார் தவறாக. இதுக்கு நம்ம லைசன்ஸ் கொடுக்கல. ஆனால் பட் இந்த புரோட்டீன் பவுடரை அவங்க சென்ட்ரல் லைசன்ஸ் அத்தாரிட்டி மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு அவங்க கொடுத்துருப்பாங்க. அதை ரீட்டைலராக, அதாவது சில்லறை விற்பனை, மொத்த விற்பனைக்காக எங்கள்கிட்ட மாநில உணவு பாதுகாப்பு துறையின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இவருக்கு உரிமம் வழங்கப்பட்டிருக்கு. இதை தவறாக பயன்படுத்தி அந்த பிரஸ்ட் மில்கை விற்றிருக்காரு. அதுதான் இது சட்டத்திற்கு புறம்பான ஒன்று. அதை சட்டப்படி, உணவு பாதுகாப்பு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். எல்லா இடங்கள்லையும் இது எங்கெங்கெல்லாம் இருக்குன்றதை நம்ம இப்போ நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா breast milk centres அப்படின்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஆய்வு உட்படுத்தப்படும். 500 ரூபான்னு அவர் போட்டிருக்கிறாரு. அந்த இதில் MRP rate 500 ரூபான்னு போட்டிருக்கிறாரு. ஆனால் அதில் எவ்வளோ வாங்க உள்ள அங்கே என்ன கலெக்ட் பண்ணுறாரு, அந்த இதெல்லாம் எந்த விசாரணையுமே அவர் எதுக்குமே ஆதாரம் இல்லாமல் ஒரு தகவலை சொல்கிறாரு. அது விசாரித்த பின்னர் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.